இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 54 முதல் 58 முடிய. அக்காலத்தில் இயேசு தமது சொந்த ஊருக்கு வந்து அங்குள்ள தொழுகை கூடத்தில் அவர்களுக்கு கற்பித்தார். அதை கேட்டவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். அவர்கள், எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது? எப்படி இந்த வல்ல செயல்களை செய்கிறார்? இவர் தச்சருடைய மகன் அல்லவா? இவருடைய தாய் மரியா என்பவர்தானே? யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவர் சகோதரிகள் எல்லாரும் நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா? பின் இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், தம் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் அவர் அங்கு பல வல்ல செயல்களை செய்யவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ஊருக்கு செல்கிறார். அங்கே அவரை அந்த சொந்த ஊர் மக்கள், இவர் தச்சருடைய மகன்தானே, மரியாளின் மகன்தானே என்று பார்க்கிறார்கள். அவருடைய வல்ல செயல்களையும் அவருடைய வலிமையான போதனையையும் கேட்டாலும் பார்த்தாலும் கூட அவரை ஒரு தச்சருடைய மகனாக மட்டுமே பார்த்தார்கள். இறைமகனாக, மெசியாவாக அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் இயேசுவை அவருடைய தந்தையின் தொழிலின் அடிப்படையிலும் மரியாள் ஒரு சாதாரண பெண் என்ற அடிப்படையிலும் மட்டுமே அவர்கள் பார்க்கிறார்கள். இவர் தெய்வ குழந்தை, மெசியா என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அதற்கு முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், இந்த எளிய ஒரு குடும்பத்திலிருந்து இவ்வளவு ஞானத்தோடு ஒருவர் எப்படி இருக்க முடியும், எப்படி ஒருவர் இவ்வளவு வல்லமையான செயலை செய்ய முடியும் என்ற குறுகிய மனப்பான்மைதான். குறுகிய வட்டத்திற்குள்ளாக அவர்கள் இருந்ததனால்தான் ஒரு பரந்துபட்ட கண்ணோட்டம் அவர்களிடத்தில் இல்லை. இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலையில் இருக்கின்றார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாமும் பல நேரங்களிலே இப்படியாக ஒரு குறுகிய வட்டத்திற்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்மோடு இருக்கக்கூடிய பலரை நாம் இப்படியாக பரந்துபட்ட கண்ணோட்டத்தோடு பார்க்க முடியாமல் இருக்கிறோம். சாதியின் பெயரிலே, மதத்தின் பெயரிலே, ஏழை பணக்காரர் என்ற பெயரிலே, படித்தவர் படிக்காதவர் என்ற பெயரிலே, ஆண் பெண் அல்லது பாலினம் வயது என்ற ஏதோ ஒரு நிலையிலே ஒரு குறுகிய வட்டத்திற்குள்ளாக மட்டுமே நாம் பலரை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒருவரை குறித்து உயர்வாக பார்ப்பதற்கும் உயர்வாக பேசுவதற்கும் நம் மனதிலே இடமில்லாமல் போய்விடுகிறது. ஆண்டவர் இந்த நாளிலே இத்தகைய மனநிலையை கண்டிக்கின்றார். நாம் ஒவ்வொருவருமே ஒரு பரந்துபட்ட மனநிலையோடு ஒரு பார்வை கொண்டவராய் இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசுவை எப்படி அந்த சொந்த ஊர் மக்கள் இவர் தச்சருடைய மகன்தானே என்று ஏளனமாக ஒரு மனிதன் செய்யக்கூடிய தொழிலின் அடிப்படையிலே, பொருளாதாரத்தின் அடிப்படையிலே பார்த்தார்கள். அதே போல நாமும் பல நேரங்களிலே பணம் இருப்பவர்களுக்கு ஒரு மதிப்பு, பணம் இல்லாதவர்களுக்கு ஒரு மதிப்பு, படித்தவருக்கு படிக்காதவருக்கு என்று பல நிலைகளிலே நாம் ஏற்றத்தாழ்வு நிறைந்த பார்வையை கொண்டிருக்கின்றோம். நம்முடைய சொந்த சகோதர சகோதரிகள், நம் ஊரில் இருப்பவர்கள், நம் அன்பியத்தில் இருப்பவர்கள், நம்மோடு இருப்பவர்களை கூட அவர்கள் நல்லதை பேசுகிற பொழுது, மேலான காரியத்தை சொல்லுகிற பொழுது, நான் எப்படி அவர்களை பாராட்டுவது, நான் எப்படி அவர்களை உயர்வாக பேசுவது, அவர் ஜாதி என்ன என்று தெரியாதா, அவர் எந்த மதம் என்று தெரியாதா, அவர் படித்த படிப்பு நமக்கு தெரியாதா என்றெல்லாம் சொல்லி நாம் ஏளனமாக பார்க்கிறோம். பிறர் உங்களை விட மதிப்பிற்கு உரியவர் என்று நீங்கள் பாருங்கள், நினைத்து கொள்ளுங்கள். ஆண்டவருடைய பார்வையிலே ஒவ்வொருவரும் விலையேற பெற்றவர்கள்தான், ஒவ்வொருவரும் மதிப்பு மிக்கவர்கள்தான். ஆனால் நாம் தான் பல நேரங்களிலே நம்மோடு இருப்பவர்களை ஏளனமாய் பார்க்கிறோம். ஒரு பொழுதும் உங்கள் சகோதர சகோதரிகளை ஏளனமாக, அறிவிலியாக, முட்டாளாக பார்க்காதீர்கள். ஏனென்றால் அவர்களுக்கும் கடவுள் நமக்கு கொடுத்தது போல அருளை ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். அவரும் கடவுளுடைய மகன் மகளாய் இருக்கிறார். எனவே உங்கள் சகோதர சகோதரிகளை, உங்களோடு பணி செய்பவர்களை, உங்களோடு இருப்பவர்களை நீங்கள் உயர்வாக பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். அந்த மனநிலையை இந்த நாளிலே வேண்டுங்கள். ஆண்டவர் இயேசுவை எப்படி ஒரு தச்சருடைய மகன் என்று சொல்லி தொழிலின் அடிப்படையிலே, அவருடைய தச்சு தொழிலின் அடிப்படையிலே சூசையப்பரையும் இயேசுவையும் பார்த்தார்களோ, அதுபோல நாமும் பல நேரங்களிலே பலர் செய்யக்கூடிய தொழிலின் அடிப்படையிலே பார்க்கிறோம். இந்த தொழிலை செய்பவரா, இவர் இந்த நிலையில்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, எந்த தொழிலை செய்தாலும் அதில் உண்மையும் நேர்மையும் இருக்க வேண்டும். அதுதான் முக்கியம். அதை விட்டு விட்டு எந்த தொழிலும் உயர்ந்த தொழில் தாழ்ந்த தொழில் என்பதல்ல. திருடுவதும் பொய் சொல்வதும் தவிர நேர்மையாக உழைத்து சம்பாதிக்கக்கூடிய ஒவ்வொரு உழைப்பும் போற்றுதலுக்குரியது. ஒவ்வொரு உழைப்பும் மேன்மையானதுதான். எனவே தொழிலின் அடிப்படையில் நீங்கள் யாரையாவது ஏளனமாக பார்க்கிறீர்களா? யாருடைய தொழிலையாவது இது உயர்ந்த தொழில், இது தாழ்ந்த தொழில் என்று நீங்கள் பார்க்கிறீர்களா? அப்படி பார்ப்பவராயிருந்தால் உங்களுடைய பார்வையை இந்த நாளிலே மாற்றிக்கொள்ளுங்கள்.
ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, உழைக்காதவன் உண்ணலாகாது என்று பவுலடியார் சொல்லுகிறார். நாம் உழைத்து உண்ண வேண்டும், நேர்மையாக உண்மையாக. உங்களுடைய உழைப்பில் நேர்மையும் உண்மையும் இருக்கிறதா? கடவுள் உங்களுக்கு ஒப்படைத்திருக்கிற அந்த பணியிலே நீங்கள் 100க்கு 100 உண்மையோடு உழைக்கிறீர்களா? உங்களையே நீங்கள் கேள்வி கேட்டு பாருங்கள். அதே போல இயேசுவை இப்படி ஒரு தச்சருடைய மகன் என்று குறுகிய வட்டத்திற்குள்ளாக பார்க்கிற பொழுது, அவர் மீது அவர் மெசியா என்ற நம்பிக்கை இல்லாத பொழுது இயேசு அந்த இடத்திலே வல்ல செயல்கள் செய்யவில்லை. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு உங்களுக்கு புதுமை செய்ய வேண்டுமா? அவர் உங்களுக்கு வல்லமையான காரியங்களை செய்ய வேண்டுமா? முதலிலே நம்புங்கள், நம்பிக்கையோடு இருங்கள் இயேசுவின் மீது. அவரால் இந்த அருளை ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுக்க முடியும், அவர் எனக்கு இந்த செயலை செய்து கொடுப்பார், அவரால் மட்டுமே இயலும் என்று சொல்லி உறுதியான நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கிற பொழுது தண்ணீர் திராட்சரசமாக மாறும், தொழுநோய் நலம் பெறும். எனவே நம்பிக்கையோடு இருங்கள் இயேசுவின் மீது. எந்தவித பராக்கிற்கும் இடம் கொடாமல், நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாமல் உறுதியோடு நீங்கள் இருக்கிற பொழுது ஆண்டவர் உங்களுக்கு மேலானதை செய்வார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளில் இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் ஒருவரையும் ஏளனமாக பார்க்காமல், தொழிலின் அடிப்படையிலே மற்றவர்களை கீழ்த்தரமாக பார்க்காமல், எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள், உழைத்து உண்ண வேண்டும், நேர்மையாக உண்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எங்களை ஆசீர்வதியும். உம் மீது நாங்கள் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையை அதிகரிக்க செய்யும் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவருடைய குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருப்பதாக. உம்முடைய வார்த்தையின்படி வாழ நீரே எங்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் குடும்பத்திலே சமாதானம் இருக்கட்டும். குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் உறவு சிக்கல்களிலிருந்தும் நீர் எங்களை பாதுகாப்பீராக. மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் நோய்வாய்ப்பட்டு சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகள் எழுந்து நடக்கும்படியாய் செய்வீராக.
நீரே அற்புதமாய் நோயாளர்களை குணப்படுத்துவீராக. முதியவர்கள், இன்னுமாக கைவிடப்பட்டவர்கள், இவர்களுக்கு நீரே ஆறுதலாய் இருப்பீராக. இவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடிய நல்ல மனதை நீர் எங்களுக்கு தாரும். இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் வீடு கட்டுவதற்கும் வெளிநாடு செல்வதற்கும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய முயற்சியும் நீர் ஆசீர்வதியும். எந்த விதமான விபத்துகளும் நோய் நொடிகளும் தீய பழக்க வழக்கமும் எங்களை நெருங்காதபடியாக இயேசு ஆண்டவரே நீர் பாதுகாப்பீராக. இயேசுவே, உம்முடைய திரு இருதய அன்பை நாங்கள் அனுபவிக்கிறோம். அதை வாழ்ந்து காட்ட இந்த நாளிலே ஆசீர்வதியும். இந்த நாளிலும் கூட படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். இவர்களுடைய மேலான பாதுகாப்பை பெற்று நல்ல உடல் உள்ள சுகத்தோடு படித்து வாழ்க்கையிலே முன்னேறும்படியாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.